ஆண்டவரை போற்றி புகழுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் தோபித்து அதிகாரம் பதிமூன்று இறைவசனம் இரண்டு. என்றும் வாழும் கடவுள் போற்றி, ஏனெனில் அவருடைய ஆட்சி எக்காலத்திற்கும் நிலைக்கும். அவர் தண்டிக்கிறார், இரக்கமும் காட்டுகிறார். பாதாளத்தின் ஆழத்திற்கே தள்ளுகிறார், பேரழிவிலிருந்து மேலே தூக்குகிறார். அவரது ஆற்றலுக்கு அப்பாற்பட்டது எதுவும் இல்லை. ஜெபம். இரக்கம் நிறைந்த தெய்வமே, இதோ இந்த ஜெப நேரத்தில் உம் பாதம் அமர்ந்திருக்கும் உம் பிள்ளைகளை அனைத்து துன்பத்திலிருந்தும் பேரழிவிலிருந்தும் மீட்டு உமது ஆற்றலால் வல்லமையால் அவர்களை நிரப்பி அவர்கள் வாழ்வை செழிக்க செய்வீராக. ஆமேன்.